ஹாய், ஹலோ, வணக்கம் விவாஸ். இப்போ வந்து சம்மர் ஆரம்பிச்சிடுச்சு. அதனால் மாங்காய் வந்து சீப்பாக கிடைக்கும். மாங்காய் வச்சு ஒரு சிம்பிளான ஒரு பச்சடி செய்து எப்படின்னு பார்ப்போம். பாருங்கள், கடுகு போடுறேன், கருவேப்பிலை போடுறேன், ஒரு 3 காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டிருக்கிறேங்க. ஒவ்வொருத்தர் வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு செய்வாங்க. நானும் அது மாதிரி செஞ்சுருக்கிறேன். இப்போ சிம்பிளாக செய்கிறது எப்படின்னு நம்ம பார்ப்போம். கடுகு உளுத்தம் பருப்பு காஞ்ச மிளகாய் பொரிஞ்சிருச்சு. மாங்காய் போடுறேன். மாங்காய் வந்து அன்சேப்பில் தான் கட் பண்ணி போடுறேன், சும்மா சீவுன மாதிரி. இது நல்லா வதக்கிப்போம். ஃபஸ்ட்டு எண்ணெயை ஊற்றணும். கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா போட்டுருக்குறோம். மாங்காவை வதக்கிட்டேங்க. இப்போ தண்ணி ஊற்ற போகிறேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றிருக்குறேங்க. ஏன்னா இந்த மாங்காய் நல்லா குழைய வேகணும், அதுக்காக தண்ணி கொஞ்சம் கூடவே ஊற்றிருக்கிறேன். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போடுறேன். நான் அறுத்து போட்டு இருக்கிற மாங்காய் வந்து 2 மாங்காய் அறுத்து போட்டிருக்கிறேன். ஒட்டு மாங்காய் தாங்க. ஒட்டு மாங்காய் மீன்ஸ் கிளிமூக்கு மாங்காய். மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போட்டிருக்கிறேங்க. சின்ன ஸ்பூன் தாங்க. இது நல்லா குழைய வேகட்டும். பாருங்க, பாதி வெந்துருச்சு. நம்ம இப்போ வந்து உப்பு போடுறோம். இந்த மாங்காய் பச்சடிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டோம் நம்ம. இது இன்னும் நல்லா குழையட்டும். இது பாருங்க, நல்லா மாங்காய் குழஞ்சி போச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் வெல்லம் போடுறேன். இப்போ 2 மாங்காய்க்கு வந்து நான் வந்து 150 வெல்லம் போடுறேன். உங்களுக்கு இன்னும் சுகர் தேவைன்னா நீங்கள் கூட கூட சேர்த்துக்கோங்க. எனக்கு இது போதுன்றதுனால நான் 150 போடுறேன். உங்களுக்கு ஸ்வீட்டு இன்னும் வேணும்னா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் வந்து சின்ன ஸ்பூனில் 2 ஸ்பூன் போட்டாங்க. ஒரு ஸ்பூன் வந்து ஒரு மாங்காய்க்கு என்ற கணக்கில் போட்டேன்.
வெல்லம் கரைஞ்சி செட் ஆகட்டுங்க. உப்பு இருக்குதா செக் பண்ணிக்கலாம். வானலில் செய்கிறதுக்கு லேட் ஆகுதுன்னு நினச்சிங்கன்னா மாங்காவை மட்டும் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டு குக்கரில் வேக வச்சுக்கோங்க. வேக வச்சிங்கன்னா அதுக்கப்புறமா வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு தாளித்து அதை எடுத்து ஊற்றிட்டு அது கொஞ்சம் சுண்டின உடனே நீங்கள் வெல்லம் போடுங்க. நம்ம வானலில் வச்ச தொட்டி தண்ணி அதிகமாக ஊற்றினேன். நீங்கள் குக்கரில் வைக்கும்போது தண்ணி கம்மியாக ஊற்றி வைங்க. ஒரு 3 விசில் வச்ச உடனே மாங்காய் நல்லா குழஞ்சிடும். அப்படியே எடுத்து நீங்கள் தாளித்து வெல்லம் போட்டுவிட வேண்டியது தான். அருமையான மாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சுங்க. இனிப்பு, புளிப்பு, உப்பு, இனிப்பு, புளிப்பு, உப்பு எல்லாம் சேர்ந்த ஒரு அருமையான அருமையான மாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் சாப்பிட வாங்க, டேஸ்ட் பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குது சொல்லுங்கள்.